வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். கூடவே கூடவே குழந்தை உண்டாக நம்ம செய்ய வேண்டிய விரத முறைகளை பற்றியும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு விரத முறையை பற்றியது தான். உங்களுக்கு இதில் விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் நம்ம இருக்கக்கூடிய ஒவ்வொரு விரதமுமே நமக்கு நிறைய பலன்களை அள்ளி கொடுக்கும். அதனால தான் நான் இந்த ஒரு பதிவை வந்து கொடுத்துருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஆடி மாதம் இருக்குது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நமக்கு சிறப்பானதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நமக்கு வரப்போகுது இல்லையா? ஸோ அந்த நாளில் என்ன பண்ணணும்? ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த நாளில் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது, அம்பிகையை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கேட்கும் வரங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகள் அம்பால மனமுருகி வேண்டி மனதார விரதம் இருந்து, சஷ்டி விரதம் நம்ம எப்படி இருப்போமோ அதே போல் காலையிலேருந்து உண்ணா நோன்பு இருந்து மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கோ அல்லது கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனுக்கோ ஏதாவது ஒரு அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக குழந்தை பேறு உண்டாகும். இதுக்கு நீங்கள் ஸ்பெஷலாக எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய குலதெய்வமே வந்து பெண் தெய்வமாக தான் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த விரதத்தை வந்து நீங்கள் கடைப்பிடிங்க. 100% இதுக்கு வந்து பலன் கொடுக்கும். அதுவே வந்து உங்கள் குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்துச்சுனாலும் பரவாயில்லை, குலதெய்வமாக காமாட்சி அம்மனை மனதார நினைத்து நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். சஷ்டி விரதம் எப்படி இருப்பீங்களோ அதே போல் காலையிலே பூஜைகளை தொடங்கி காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து ஈவினிங்கில் அம்பாளுக்கு பூஜைகள் செய்து முடிச்சுட்டு நெய்வேத்தியமாக வைக்க வேண்டிய பொருட்கள் சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லை சஷ்டி விரதத்தில் நம்ம வைக்கிற மாதிரி வெற்றிலைப்பாக்கு பழம் மட்டும் வைத்து கூட இந்த விரதத்தில் வந்து நீங்கள் வந்து இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு இனிப்பு வகையை வைத்து விரதம் இருக்கும் பொழுது பரிபூரணமாக இருக்கும். ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னக்கூடியவங்க உங்களுடைய குலதெய்வத்தையோ அல்லது காமாட்சி அம்மனையோ மனமுருகி வேண்டி இந்த வருடம் நிச்சயமாக எனக்கு குழந்தை தரிக்கணும்னு சொல்லிட்டு இந்த இரண்டாம் வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளிக்கிழமையில விரதம் இருங்க தோழி. அப்படி விரதம் இருக்க முடியலை, சாப்பிடாமலாம் இருக்க முடியல அப்படின்னக்கூடியவங்க காலை மாலை இருவேளையும் வீட்டில் வந்து விளக்கேற்றி அம்பாளை மனமுருகி வேண்டி பூஜைகள் செய்து முடிச்சுட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து அம்பாளுக்கு வளையல் வந்து நீங்கள் வந்து வாங்கி அம்பாளுக்கு வந்து பிரசாதமாக கொடுத்துருங்க. கொடுத்த வளையலை மறுபடியும் வந்து நீங்கள் வந்து வாங்கி உங்களுடைய கைகளில் வந்து அணிஞ்சுக்கோங்க. சீக்கிரமே இந்த வளையல் எனக்கு வளைகாப்பு வளையலாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பாளை மனமுருகி வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை வந்து செய்யுங்க, இல்லை இந்த பூஜையை வந்து செய்யுங்க.
ரொம்ப சிம்பிளான வழிபாடு. இந்த ஆடி மாதத்தில் நம்ம வைக்கக்கூடிய ஒவ்வொரு வேண்டுதலும் அம்பாள் சீக்கிரமே நிறைவேற்றி தருவாங்கங்கிறது தான் நம்பிக்கை. அதனால தான் எந்த வெள்ளிக்கிழமையும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமையில மட்டும் இதை பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். வளையலுடைய நிறம் வந்து கணக்கு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பச்சை நிறத்தில் கொடுங்க. பச்சை நிறம் கிடைக்கல அப்படின்னா கிடைக்கிற நிறத்தை நீங்கள் வந்து அம்பாளுக்கு கொடுத்து அதை வந்து ரிட்டன் வாங்கி நீங்கள் வந்து கைகளில் வந்து அணிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அடுத்த மாதமே குழந்தை தங்கிருச்சு அப்படின்னா அந்த அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு மறுபடியும் ஒரு இதே போல் வளையல் வாங்கி அங்கே இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்களே வந்து கொடுங்க. பிரசாதமாக, அம்மனுடைய பிரசாதமாக வந்து நீங்கள் வந்து கொடுங்க. ஸோ ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறோம், இன்னும் வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகலை, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சுன்னு கூடியவங்க கடைசி முயற்சியாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பலன் கொடுக்கும். முக்கியமான விஷயம், உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா மட்டும் செய்யுங்க. இல்லை நம்பிக்கையெல்லாம் இல்லைங்க, ஏதோ நீங்கள் சொல்கிறீங்க நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் செய்ய வேண்டாம். நம்பிக்கை இருந்துச்சு, கடவுள் கண்டிப்பாக எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.